வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. இன்றைக்கு வந்து முதல் நாளே கோஸ்கோவுக்கு ஷாப்பிங் வந்திருக்கிறோம். கிறிஸ்மஸ்ன்றதால கிறிஸ்மஸ் வேற இருக்குது. இன்றைக்கு 18ஆம் தேதி. இந்த டைமில் வந்து ஆஃபர் போடுவாங்க. மார்க்கம் அண்ட் ஸ்டீல் என்ற இடத்துல இருக்கிற கொஸ்கோவுக்கு வந்திருக்கிறோம். இந்த கொஸ்கோ வந்து லண்டன்லேயும் இருக்குது. கொஸ்கோன்ற பேரில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, தொடர்ந்து காணொலியை பார்க்கலாம். கிறிஸ்மஸுக்குரிய சேல் போய் கொண்டிருக்கு கொஸ்கோவில். இந்த கொஸ்கோவை பற்றி சொல்கிறதா இருந்தால், கொஸ்கோ வந்து ஒரு ஹோல்சேலாக பல்காக வந்து நீங்கள் பொருட்களை வாங்கலாம். நான் நினைக்கிறேன் லண்டன்லேயும் கொஸ்கோ இருக்குது. மெம்பர்ஷிப் இருந்தால் மட்டும்தான் உள்ளே வரலாம். இல்லை, மெம்பர்ஷிப் இருந்த இப்போ என்ன சொன்னால், இப்போ அதில் முன்னுக்கு வந்து ஸ்கேன் பண்ணி தான் உள்ளுக்கே ஆகலை விடியணும். மெம்பர்ஷிப் இருந்தால் தான் நீங்கள் உள்ளுக்கும் வரலாம், பொருட்களையும் வாங்கலாம். மெம்பர்ஷிப் வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் $80 நினைக்கிறேன் பேசிக் மெம்பர்ஷிப். அதான் சொல்லியிருந்தேன். அதாவது வந்து முதல் நாளே ஷாப்பிங் இருந்தால் போல் ஐஃபோன் எல்லாம் சேல் போடுவினோம். இப்போ இன்றைக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கல டிசம்பர் 18, 17ஆம் தேதி இங்கே வந்துட்டாங்க. டிசம்பர் 18. இப்போ இந்த கிறிஸ்மஸுக்குரிய சேல் எல்லாம் இந்த ஒரு 2-3 நாட்களுக்கு தான் இருக்கும். அதுக்கு பிறகு பெருசாக இருக்காது. பாக்ஸிங் டேக்கு சொல்கிறாங்க சேல் அப்படி இப்படி. ஆனால் பாக்ஸிங் டே அண்டு பொருட்களை வாங்குறதுன்றது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Samsung Galaxy X25 128 gig $946 போட்டிருக்கு. அதுவும் குறிக்கப்பட்ட டேட் வரைக்கும் தான் போட்டிருக்குது. அதே மாதிரி A16, இது ஒரு பேசிக் ஃபோன், $198 இருக்குது. இதை விட இதுக்கு டாப் ஆஃப் வந்து டேக்ஸும் வரும், அதை நீங்கள் கணிச்சுக்கொள்ளணும். அதே நேரத்தில் இதில் பார்த்தீங்கன்னா S25 FE $746. Electronic வந்து சும்மா அந்த மாதிரி. இந்த ஸ்பீக்கரை ஏற்கனவே வந்து யாழ்ப்பாணத்தில் வச்சிருக்கிறேன். நல்ல சவுண்ட், இந்த ஸ்பீக்கர் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இப்போ சவுண்டை நான் விட எனக்கு காப்பி ரைட்ஸ் கிளைம் தான் கண்டிப்பாக வரும். அதனால் இந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகுறது நல்லது. இப்படி ஒரு ரேடியோவை சின்ன வயசில் யாழ்ப்பாணத்தில் பார்த்துருக்குறேன்.
கொஸ்கோவில் வந்து எலக்ட்ரானிக் மட்டும் இல்லை, க்ரோசரிஸும் எடுக்கலாம், உடுப்புகளும் எடுக்கலாம். இப்போ ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே நீங்கள் கொஸ்கோவில் வாங்கலாம், பல்காக வாங்கலாம். கூடுதலாக இங்கே கடை வச்சிருக்கிறார்கள், கன்வீனியன்ஸ் ஸ்டோர்னு சொல்லுவாங்க. உங்களோட நாடுகள்லையும் இந்த கியோஸ்க் மாதிரி வச்சிருக்கிறார்கள் இங்கே வாரது. இதை விட கொஸ்கோவில் வந்து பிஸ்னஸ் சென்டர் ஒன்று இருக்குது, அங்கேயும் நல்ல பல்காக வந்தெடுக்கலாம். இப்போ வெளியில் வாங்குகிற விலைகளோட ஒப்பிடைக்க இங்கே ஒரு தரமான விலையாக இருக்கும். அதே நேரத்தில் இப்போ நிறைய கம்பெனிஸ் வந்து கொஸ்கோக்குன்னு சொல்லி தனியாக பிரத்யோகமாக வந்து பேக் பண்ணி அனுப்புவாங்க. இப்போ GoPro 13 அதில் இருக்குது. இப்போ அந்த பண்டில் பேக்கேஜ் வந்து வெளியில் எடுக்கிற விலைக்கும் இங்கே உள்ளுக்கு எடுக்கிற விலைக்கும் வந்து சரியான விலை வித்தியாசம் இருக்குது. இந்த பாருங்க, GoPro 13 bundle $389 போட்டிருக்கு, ரெண்டு பேட்டரியோட வாரது. இதே வந்து வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேட்டரியாக இருக்கும் இதே விலைக்கு. அப்போ கொஸ்கோ கொண்டு சொல்லி தனியாக ஸ்பெஷலாக வந்து பேக்கிங் நடக்கிறது. எல்லா பொருட்களுமே இதே மாதிரி தான். கோல்டு பார் எல்லாம் இதில் விற்கிறவங்க. சாரி, இதில் பாருங்க, காருக்குரிய வேக்யூம் போட்டிருக்கணும் $46க்கு. இங்கே $47க்கு இன்ஃப்ளேடர். ஏன்னா ஏற்கனவே ஒன்று நான் வாங்கி வச்சிருக்கிறேன், அது நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டுபடியாக இதை வாங்க தேவையில்லை. இது வந்து ரீசார்ஜபிள் நினைக்கிறேன். யா, ரீசார்ஜபிள். நான் வச்சிருக்கிறது வந்து ப்ளக் பண்ணி தான் பாவிக்க வேணும். அதாவது நீங்கள் மொபைலை இப்போ தனியாக காருக்குண்டு இல்லை, பைக்குக்கும் வந்து நீங்கள் காற்றடிக்கலாம். வா, இதில் நல்ல ட்ரில் செட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வேண்டி கொண்டு போக தான் வேணும் ட்ரில் செட் உண்டு. ஆனால் வூட் அண்ட் மெட்டல் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் கூடுதலாக வந்து கான்கிரீட்டுக்கு தானே போட வேண்டி வரும். ஆனால் பெருசாக பாரம் இல்லை. $80 இலங்கை காசுக்கு எஸ் 20,000 வருது. அங்கேயும் ரீசார்ஜபிள் 20 கிட்ட தான் வாரது. ஆனால் கான்கிரீட்டுக்கு ட்ரில் பண்ணலாண்டா கஷ்டம். வாங்கோ.
இங்கே அந்த தேடி கொண்டே நான் கடை ஃபுல்லாவே.
தேடினீங்களா நீங்கள்?
It's too big, no.
என்னது லெகோன்ட்டு போட்டிருக்கு? லெகோவா?
ஓ, லெகோ. இது இந்த ஜெம் எல்லாம் வேறுமா?
ஓ ஓ
நான் இது இந்த இதுக்கு மேப் வரும், அந்த மேப்பால் பார்த்து பில் பண்ணுங்க.
எப்போல பார்த்து பில் பண்ணணும்.
அந்த கார் பண்ணி தானேங்க, அது அதே மாதிரி எவ்வளோ இது?
அங்கே மேலே போட்டிருக்கு ப்ரைஸ் 49.99. இது லிண்ட் எடுக்க போகிறீங்களா? லின் வந்து $17 போட்டிருக்குது.
வேண்டாம், மீன் பிடிக்காது.
ஆ, லின் பிடிக்காதுன்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ பெரிய பேக்கே பிடிக்காதுன்ட்டாங்க. ஆ,
புதுசாக நிறைய வாங்க.
நீங்கள் இது கனடா வந்தது ஷாப்பிங் பண்ண தானே? ஓ, அங்கே இந்த அள்ளி கட்டி கொண்டு போகிறதுக்கு வந்திருக்கிறாங்க. கேட்டால் இல்லை அது பிடிக்காது இது பிடிக்காதுன்னு.
That you
இங்கே இது கேட்டவர் யாழ்ப்பாணத்தில் வச்சு கேட்டவர் வேண்டதா? கோல்ட் ஃபிஷ், கோல்ட் ஃபிஷ் வேணுமா அப்போ?
I call him.
மாட்டாங்க.
Oh.
ஆனால் இதில் 24 செக்ஸாக இருக்க எப்படி முடிச்சிடுவாங்க இல்லையோ? அதில் லோக்கலில் வேண்டுவோமா? அப்போ சரியா
இல்ல, நான் சாப்பிடுறேன், எனக்கு பிடிக்கும்.
அதில் சின்ன பேக்கெட் வாங்கி, சின்ன பேக்கெட் வாங்கி.
இல்லையா? இப்போ சின்ன பேக்கெட் வேண்டி தரேன். நீங்கள் ரெண்டை யூஸ் பண்ணி போட்டு விட்டுட்டீங்கன்னு சொன்னால் 24
சரி, நீங்க முந்தி ஒரு பாக்ஸோட போற பெருசு பாக்ஸோட.
வேண்டீங்களா?
ஓ, அப்பைக்கு நான் சாப்பிடுறேன்.
சாப்பிட்றது எது எடுக்க போகிறீங்களா?
புதுசாக வந்து
அதாவது ஸ்மார்ட்டிஸை இது மிக்ஸ் பண்ணியிருக்காங்கம்மா.
நட்ஸும் ஸ்மார்ட்டீஸும் மிக்ஸ் ஆகி இது
ஓ ஓ ஓ
What are you rushing for? Oh man, Oreo.
இதுல
ஓடியோவா? ஆ, இது நல்லா இருக்குது. அதை விட இது பரவாயில்லையே. ஆனால் இது ஃபுல்லாக பல்க் அப்படியே. ஆ, இது ஃபுல் சின்ன சின்ன பேக்கெட்.
அதெல்லாம் சின்ன சின்ன பேக்கெட் தானே. அதுலேயே சின்ன பேக்கெட்
இது $20 போட்டிருக்கு. ஆனால் ஒன்று ஒன்று 100, ஒரு கிலோ 100 கிராமும்.
ஓரியோ போட்டுருக்கு.
ஒரு வேண்டதா? ஆனால் ஃபேமிலி சைஸ் அண்டு போட்டிருக்குது 500 கிராம். இல்லையே, ஃபுட் பேசிக்கலி 250 எல்லாம் போடுருவாங்க. என்ன செய்ய,
My mom must be still nearby because she didn't buy anything.
offer இல்லைன்றபடியாக பார்த்துட்டு வேண்டுவோம்.
I checked the trailer. Oh, there was only a little bit close.
இந்த பாருங்க, இதில் டவல்ஸ் வந்து போட்டிருக்குது 100% ஹாட்டன் 999க்கு. இதே ப்ரைஸுக்கு நாங்கள் அங்கே நோ லிமிட்டில் பார்த்துருந்தோம். நாங்கள் குவாலிட்டி வைஸ் ஒரு கொஞ்சம் வித்தியாசம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் சில ப்ராடக்டை வந்து உள்ளுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேட் இன் டச்சில் நான் சொன்ன மாதிரி பங்களாதேஷாக இருக்கும். அப்படி இல்லாட்டி ஸ்ரீலங்காவாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது.
அந்த அதுலேயே போட்டு காட்டியிருக்கிறாங்க சோஃபா.
சோஃபாக்கு என்ன ரோல் பண்ணி கிடக்கிறபடியா ஓகே. இதால் வித்தியாசமோ
இதுதான்.
எடுக்க போகிறீங்களோ?
ம்
இது கொஞ்சம் சின்ன, நீங்கள் நீளமாக இல்லை எதிர்பார்க்குறீங்க.
இல்லை, இதுவும் ஓகே. ஆனால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கு.
இப்போ இந்த காப்பெட்டை பார்த்தோன்னா நினைப்பீங்க என்னென்ன இதெல்லாம் ஃப்ளைட்டில் கொண்டு போகிறோன்னு சொல்லி. நாங்கள் இங்கே இருக்கிற ஒரு கம்பெனி ட்ரைகோன்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் பாக்ஸில் வந்து சிப்பில் தான் போட்டு விட போகிறோம். இதுக்கு முதல்லையும் 2 பாக்ஸ் போட்டு எடுத்துனாங்க. அதே மாதிரி இந்த முறை இதை வந்து பாக்ஸில் போட பார்க்குறோம். உடுப்புகள் வாங்கிலாத என்னென்னு சொன்னால் இங்கே இப்போ விண்டர் ரெண்டபடியாக விண்டருக்குரிய க்ளோத்ஸை தான் இங்கே இருக்கும். நாங்கள் சம்மர் நாடல்லோ.
என்ன எடுத்துருக்கிறீங்க?
இது மோட்டார் கார்.
மாடல் கார்
இதான் மாடல் கார் தம்பி எனக்கு கொண்டு வரோம்.
இது உங்களுக்கா? என்ன ப்ரைஸ் போட்டிருந்தது தெரியாது.
தெரியும், பார்க்குறேன்.
ஆ
போய் பார்த்து
22
ஆ
18.
1899 போட்டிருக்கு. 1899.
ஓ, உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா நீங்கள் எடுத்தது?
ஓ,
இந்த இதெல்லாம் சரி வர இல்லையா உங்களுக்கு?
இதா இந்த லம்போர்கினி எல்லாம் கம்பெனி எல்லாம்
ம். நீங்கள் வச்சிருக்கிறீங்க ரைட்? யா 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 இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணா உங்கள்கிட்ட?
ஓ, அந்த கலெக்ஷன் எல்லாம் இருக்குது.
ஓ,
நான் இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வந்துடுவேன்.
அதுதான் ஒரே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் வாங்குறீங்க.
இதெல்லாமே தம்பி வச்சிருந்தவர். ஏன்னா வேண்டிய திங்ஸை திருப்பி வேண்டுறதுன்னு தெரியல.
ஓகே,
இது இந்த கம்பெனி திருப்பி வேண்டுறாரு.
ஏன் அப்போ அதே கம்பெனியை திருப்பி வேணுன்றீங்க?
வீட்டே இருந்தது.
அது பச்சை கலர்.
அது பச்சை கலராக இருக்குது.
ஓ, வீட்டிலே ஒரு ரெட் கலர் இருக்குது.
ஆ சரி சரி, எடுத்ததை கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. ஓகே ஓகே, குழப்பி விட்டேன். சரி சரி, கொண்டு வாங்க. அப்போ அதை கொண்டு வாங்கோ, நல்லா இருக்கு, கொண்டு வாங்கோ.
இதுவும் டிஃப்ரெண்ட்.
அப்போ இதை எடுக்க போகிறீங்களா? அந்த இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கா மாமா சொல்கிற, எடுக்கிறீங்களா?
இங்கே இப்படி ஜீப்பில் என்ன நான் வேண்டலாமா தெரியல. ஃபுல் டோர் ஓப்பன் பண்ண மாட்டேன் தெரியல.
அது தெரியலையே, இப்போ ஓப்பன் பண்ணல.
பேக் டிக்கி எல்லாமே.
அது
ஏன்னா இதுக்கு அவ அதுக்கு தான் நான் விட்டேன்.
இங்க வாங்கிட்டேன்.
காட்டுங்க.
இது இது புதுசு, இது டிஃப்ரெண்ட் ஆனது.
ஆ, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லையா?
இது எனக்கு இல்ல. ஓ, இது எனக்கு இல்ல.
ரக்ஷன் இப்படி ஏதாவது மாற்ற போகிறீங்களா இல்லை ஓகே அது உங்களுக்கு?
பாப்போம். அது ஓ
இந்த பிளாக் கலர் ஒன்று இருக்குது ஸ்போர்ட்ஸ்.
நான் இது மெட்டு இருக்கு.
ஆ, அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இது என்ன ஸ்போர்ட்ஸ் காரா?
சரி, பிடிச்சிருந்தா அது எடுங்கோ.
Sports car.
ஆனால் இதில் இது லக்கேஜில் கொண்டு இல்லை, அது பார்சலில் தான் போடலாம்.
ஓகே.
ஓகே, இது சரியான ஹெவி. அப்போ இங்கால ஒரு இடத்துல காருக்கு தேவையான திங்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த முறை வைப்பர் பிளேட் கொண்டு போகிறது நல்ல சேலும் போட்டிருக்கிறாங்க. ஊரில் இருக்குதான் வைப்பர் பிளேட் இல்லை என்று சொல்ல இல்லை. கொஸ்கோலர் கொஞ்சம் குவாலிட்டி கூடுதலாக இருக்கும். 17 இன்ச்சுக்கு 22 இன்ச் தேவை. ப்ரீமியம் குவாலிட்டி பார்ப்போம். ஏண்டா இங்கே ஓல் சீசனுக்கு பாவிக்கிறபடியா அங்கத்தைய அந்த கடுமையான மழை கொட்டைக்குள்ளே பயப்பட தேவையில்லை.
என்னடா வைப்பர் பிளேட்டையும் இங்கே இருந்து வாங்கி கொண்டு போகிறோன்னு சொல்லி நினைப்பீங்க. இங்கே வந்து ஸ்னோவுக்கு பாவிக்கிறது. அப்போ நல்ல ஹெவியாக பாவிக்கும். அங்கே பாவிக்க கனகாலம் நல்லா பாவிக்கும். அதோட கப்பலில் திங்ஸ் வந்து இந்த முறை போட்டு விட போகிறேன். அப்போ வைப்பர் பிளேட்டையும் சேர்த்து போட்டு விடலாம். கொஸ்கோவில் வாங்குகிற எல்லா பொருட்களுமே நல்ல ஒரு குவாலிட்டியாக நிறைய நாட்கள் பாவிக்கிற பொருட்களாக இருக்கும்.
வா, இந்த லாம்ப் வந்து தேடி கொண்டிருந்த நான் நல்ல ஒரு விஷயம் சேல் போட்டிருக்குது.
என்னென்னு சொன்னால் இது 3 in 1. இப்போ ஜஃப்னால அடிக்கடி பவர் கட் ஆகுறது, அந்த டைமில் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு சொன்னால் சோலர்லையும் ரீசார்ஜ் பண்ணும், நீங்கள் பவர் பண்ணியும் ரீசார்ஜ் பண்ணலாம். பத்தாவதுக்கு அந்த டி பேட்ரி, எங்களோட பெரிய டோர்ச் லைட் பேட்ரி போட்டும் இதுக்கு பவர்ன் பண்ணலாம். ஸோ பவரும் வந்து நல்ல பவர். வா, இப்போ வளமையான விலை வந்து $29 $30 எப்பவுமே இப்போ 23க்கு போட்டிருக்குது. 23 என்று சொன்னால் இலங்கை காசுக்கு ஒரு 5000 வரும். யா, இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ குவாலிட்டி வைஸ் பார்க்கக்குள்ள இப்போ அங்கேயும் எடுக்கலாம் இதே மாதிரி, இல்லைன்னு இல்லை. குவாலிட்டி என்று பார்க்க இது கொஞ்சம் நின்று பிடிச்சி பாவிக்கும். இப்போ கனடியன் டாலர்ஸ் இது 23 சரி 25 வந்து வச்சா கூட எஸ் 5600க்கு வருது. இவ்வளவு திங்ஸும் கொஸ்கோவில் எடுத்து நிரப்பியாட்டு. இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி இதில் எல்லாமே வந்து லக்கேஜில் கொண்டு போயிடலாது. நானே வீடியோவில் சொன்னான் சிலது ஸ்ரீலங்காவில் எடுக்கலாம்ண்டு. அப்படி இருந்தும் அந்த ஆசை யாரை விட்டுது பார்த்தீங்களா? காப்பேட்டிலேருந்து எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறோம். பார்சலில் தான் போட்டு விட வேணும். Hello, hi, thank you, merry Christmas. அதாவது என்னென்னு சொன்னால் இதில் பில்லை வந்து செக் பண்ணி ஒரு மார்க் பண்ணி தான் அனுப்புகிறவங்க. உள்ள வரையக்குள்ளே என்ன செய்வினம்னு சொன்னால் மெம்பர்ஷிப் இருக்கான்னு பார்ப்பினும், வெளியில் போகக்குள்ள பில்லை செக் பண்ணி அனுப்புகிறாங்க. சரி, மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். இப்போதைக்கு பாய்.